வணக்கம். GENIUS CABS App மூலமாக எப்படி ஒரு வாகனத்தை, ஒரு ஆட்டோ அல்லது ஒரு டாக்ஸி அல்லது ஒரு பைக் எப்படி சுலபமாக நம்ம அழைப்பது என்பதை இதில் பார்ப்போம். முதலில் ப்ளே ஸ்டோர் மூலமாக நீங்கள் GENIUS CABS App customer ஆப்பை இன்ஸ்டால் செய்து கொள்ள வேண்டும். அந்த இன்ஸ்டால் செய்வது, அக்கௌண்ட் திறப்பது போன்றவை அடுத்த வீடியோவில் கிடைக்கும். இன்ஸ்டால் செய்தவுடன் கஸ்டமர் ஆப்பை இன்ஸ்டால் செய்திருந்தால் அந்த ஜிசி என்று காட்டப்பட்டிருக்கும் எழுத்தில் ஜி பச்சையாகவும் சி ஆரஞ்சு கலரிலும் இருக்கும். டிரைவர் ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் செய்திருந்தால் ஜி ஆரஞ்சு கலர்லேயும் சி பச்சையாகவும் இருக்கும். இப்போது நான் வந்து அந்த ஜி க்ரீன், அதாவது கஸ்டமர் ஆப்பை வந்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணினதும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை வந்து அது ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணும். ஐடென்டிஃபை பண்ணும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வாகனத்தை முதலில் உங்களுக்கு அது காட்டும். தற்சமயம் ஒரே ஒரு வாகனம் மட்டும் நம்ம லாகின் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் ஒரு வாகனம் அங்கே காட்டப்படுகிறது. இப்போது இந்த ஆப்பை பயன்படுத்தி எப்படி ஒரு ஆட்டோ அல்லது டாக்ஸி அல்லது பைக் அல்லது ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணினதுக்கு உடனே நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளுடைய லைவ் லொக்கேஷன் அப்படிங்கிற முதல் முறை மட்டும் ஃபேவரைட் அட்ரஸில் நம்மளுடைய லொக்கேஷனை வந்து நம்ம கொடுத்து வச்சுக்கணும். அப்படி கொடுத்து வச்சுட்டா அடுத்தடுத்த முறை நம்ம கூப்பிடும்போது, அதாவது வாகனத்தை கூப்பிடும்போது நமக்கு இலகுவாக இருக்கும். இப்போது அந்த சர்ச் டெஸ்டினேஷன் என்று ஓடிட்டுருக்கிற அந்த லெட்டர் மேலே நான் டச் பண்ணுறேன். அப்போ சர்ச் டெஸ்டினேஷன் வந்தவுடனே ஃபஸ்ட்டு என்னுடைய அட்ரஸ் வந்து அங்கே இருக்குது. பட் இருந்தாலும் கரெக்டான அட்ரஸ் இல்லை, நான் அதை மாற்றிக்க போகிறேன். அதை மேப் வழியாகவும் நான் மாற்றலாம். ஓகே, இப்போ நான் ஒரு அட்ரஸ் மாற்றிட்டேன். இப்போ வந்து ட்ராப் டெஸ்டினேஷன் நான் வந்து டைப்பும் பண்ணலாம். டைப் பண்ணுறாந்தா எப்படி பண்ணுறேன் பாருங்கள். இப்போது new bus stand comma Karaikal ஃபுல்லாக அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சர்ச் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ நியூ பஸ் ஸ்டாண்டு காரைக்கால் அப்படின்னு போட்டோன்னே நான் இருக்கிற இடத்துலேருந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டிடுது மேப்பில். தென் கன்ஃபார்ம் பண்ணணும். கன்ஃபார்ம் பண்ணோன்னே நீங்கள் எந்த வெஹிக்கிளில் போக போகிறீங்க, ஒரு அவசர தேவைக்கான ஆம்புலன்ஸ் இதில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஆவரேஜான ரேட்டு இதில் இருக்கும். மற்றபடி எந்த ஆம்புலன்ஸ் வரப்போதோ, பெரிய வண்டியோ சின்ன வண்டியோ நீங்கள் அவங்கக்கிட்ட பேசிக்கணும். இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்க்காக GENIUS CABS App வந்து யாருக்கிட்டையும் எந்த பணமும் வசூல் பண்ணலை. இது 100% ஃப்ரீ. பட் ஆம்புலன்ஸ் டிரைவர் கேட்குற பணம், அந்த வண்டிக்கான செலவு வந்து கஸ்டமர் பே பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம இது டாக்ஸியில் இந்த இடத்துக்கு போகிறா இருந்தால் 300 ரூபா சார்ஜ் பண்ணுது. ஆட்டோவில் இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறா இருந்தால் 75 ரூபா சார்ஜ் பண்ணுது. டூ வீலரில் போகிறா இருந்தால் அதில் கம்மியாக சார்ஜ் பண்ணுது. இப்போது எக்ஸாம்பிள் ஆம்புலன்ஸை நான் டச் பண்ணுறேன். இந்த மேப்பில் எந்த வாகனமும் காட்டலை. அப்போது தற்சமயம் எந்த வாகனமும் அவைலபிள் இல்லைன்ற அர்த்தம். இப்போ நம்ம டெமோக்காக எந்த வாகனமும் அவைலபிள் இல்லாமல் தான் வச்சுருக்கணும். அடுத்தது டாக்ஸியை டச் பண்ணுறேன். ஒரு வாகனம் அவைலபிள் இருக்கிற மாதிரி காட்டுது. அடுத்தது ஆட்டோவை டச் பண்ணுறேன், எதுவும் அவைலபிள் இல்லை. அடுத்தது டூ வீலர் டச் பண்ணுறேன், அவைலபிள் இல்லை. ஸோ தற்சமயம் ஒரே ஒரு வாகனம் மட்டும்தான் அவைலபிளாக நம்மகிட்ட இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இப்போ உதாரணத்துக்கு 10 காரு ஆட்டோலாம் அவைலபிளாக இருந்தது, ஒரு 10 வண்டி பக்கத்தில் நிற்கிது அப்படின்னா அந்த 10 வண்டியுடைய ஐக்கானும் எந்தெந்த தெருவில் நிற்கிறாங்களோ அந்தந்த தெருவில் இது ஐக்கானும் உங்களுக்கு காட்டும். ஸோ இப்போ நான் வந்து டாக்ஸி அவைலபிளாக இருக்கிறதுனால டாக்ஸி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து நியூ கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். அது என்ன ஆஃபர் அப்படின்னா, கூப்பன் அப்படிங்கிற கீழே ரைட் சைடில் இருக்கக்கூடிய கூப்பன் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிங்கனாக்கா ப்ரோமோ கோடு அப்படின்னு ஒரு கோடு கேட்கும். அந்த ப்ரோமோ கோடு எங்கே இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அந்த ப்ரோமோ கோடை தற்சமயம் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். நான் ரிவர்ஸில் போனால் தான் காட்டும். ரிவர்ஸில் போயிடுறேன். இந்த ப்ரோமோ கோடுங்கிறது இந்த மேலே ஓடிட்டுருக்கிற ஸ்டிக்கரில் போயிட்டுருக்கு. Use G10 promo code for 5 use G10 promo code 5 டைம்ஸ்னு போட்டிருக்கு. இந்த 5 டைம்ஸ் நீங்கள் ஒரு ஆப்பை புதுசாக இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இந்த ப்ரோமோ கோடை நீங்கள் 5 டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் அந்த ப்ரோமோ கோடை நோட் பண்ணிட்டேன். நான் G10 உள்ளே போகிறேன். கார் மட்டும்தான் அவைலபிள். இந்த ப்ரோமோ கோடை இந்த இடத்துல நான் கொடுக்குறேன். இந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன நீங்கள் பார்க்கணும், ஆம்புலன்ஸு காருக்கு 300, ஆட்டோக்கு 75ன்னு இருக்குது. இப்போது ப்ரோமோ கோடை வந்து நான் கொடுக்குறேன். Promo code G10, 10 அப்ளை. இப்போ அப்ளை பண்ணிட்டு பார்த்தா ஒரு ஒரு சவாரிலையும் உங்களுக்கு வந்து ஒரு 10% லெஸ் பண்ணுது பாருங்கள். அதாவது 10% சொல்ல முடியாது, சின்ன வண்டியில் வந்து 10%-உம் பெரிய வண்டியில் 10 ருபீஸ் 10 ருபீஸ் உங்களுக்கு ஒரு சவாரியில் வந்து அது லெஸ் பண்ணி கொடுக்குது. அப்போ ஆட்டோவில் வந்து 75 ரூபா ஆல்ரெடி உங்களுக்கு காட்டுனுச்சு பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு, இப்போது 68 ரூபா தான் காட்டுது. ஸோ நீங்கள் 68 ரூபா டிரைவருக்கு பே பண்ணால் போதும், நீங்கள் போக முடியும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், தற்சமயம் ஆட்டோ எனக்கு அவைலபிளாக இல்லை, கார் எடுக்கிறேன். 300 ரூபாவில் 10 ரூபா லெஸ் பண்ணிக்கிட்டு 290 காட்டுது. நான் ரைட் now காட்டுறேன். இது டிரைவர் சம்மந்தப்பட்டது, அதை அப்படியே விட்ருவோம். இப்போ ரைட் now காட்டினோடனே அந்த டிரைவரை அட்டன் பண்ண பிறகு உங்களுக்கு இப்படி ஒரு ஸ்க்ரீன் கிடைக்கும். இந்த ஸ்க்ரீனில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குது, ஓடிபி இருக்குது, அப்புறம் the captain will arrive within 2 minutes, be ready to meet him. அதாவது 2 நிமிஷத்தில் டிரைவர் வந்துடுவார், ஏன்னா வண்டி பக்கத்தில் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த ஆப் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணும். சில வேளை அவர் 10 நிமிஷத்தில் வரக்கூடிய தூரத்தில் இருந்தார்னா இந்த இடத்துல 10 நிமிஷத்தில் டிரைவர் ஆர் கேப்டன் வருவார் அப்படிங்கிறத சொல்லும். எந்த வண்டி உங்ககிட்ட வரப்போகுதுங்கிற இன்ஃபர்மேஷன் அடுத்தது. நீங்கள் அழைச்சிருக்கிறது டாக்ஸி, அந்த டாக்ஸியுடைய number PY 02 1234, white colour Honda Accord வருது. இது எக்ஸாம்பிள் வண்டி தான், பட் வருது. வரக்கூடிய டிரைவர் பேர் என்ன அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் காட்டுது. வரக்கூடிய டிரைவர் பேர் மிஸ்டர் Hamid. இப்போது இந்த டிரைவர் வந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டார் ஆல்ரெடி. அந்த பிக்கப் பண்ண டிரைவர்கிட்ட நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு, பட் ஒரு 5 நிமிஷம் ஆகிடுது. அப்படி ஒரு சூழல் வந்தாக்கா இதில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கலர் கால் பட்டனை வந்து நீங்கள் டச் பண்ணணும். அதாவது சேட் வித் டிரைவர்னு போட்டிருக்கு, நீங்கள் சேட்டும் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் 10 கால் பட்டன் எடுத்திங்கன்னா உங்கள் டெலிஃபோன் வந்து டிரைவருடைய நம்பர், இதுதான் இப்போதைக்கு டிரைவரோட நம்பரு. இந்த நம்பரை எடுத்துடுது, க்ரீன் கலரை அமுத்துனீங்கன்னா கால் பட்டன் போயிடும். ஸோ கால் பண்ணி நீங்கள் டிரைவர்கிட்ட கேட்க முடியும். தென் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற லொக்கேஷன் மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த புக்கிங் சம்திங் ஏதோ ப்ராப்ளம் கேன்சல் பண்ணுறதா நீங்கள் கேன்சல் பண்ணலாம். கேன்சலுங்கிற பட்டன் ஒரு இடத்துல வச்சுருக்கோம். அப்புறம் நீங்கள் இந்த வண்டியை கூப்பிட்ருக்குறீங்க, பிக்கப் லொக்கேஷன் அது சொல்லுது, எந்த இடத்துக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. தென் வந்து இதுக்கு நீங்கள் பே பண்ண போகிற கேஷ் எவ்வளோதுன்னு சொல்லுது. இது இவ்வளவு இன்ஃபர்மேஷனோட இந்த ஸ்க்ரீன் நிற்கிது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். இப்போது டிரைவர் வந்து உங்கள் இடத்த ரீச் பண்ணிட்டாரு அப்படின்னு வச்சுக்குவோம். டிரைவர் வந்து அரைவ்டு.
இப்போ டிரைவர் அரைவ்டு ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து டிரைவர் ஹேஸ் அரைவ்டு, இந்த மேலே பாருங்கள் ஓடிபிக்கு கீழே driver has arrived after 5 minutes a ₹5 minimum surcharge applied for additional waiting time. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஆட்டோவையோ நீங்கள் டாக்ஸியோ கூப்பிட்றீங்க, நார்மலாக ரெடியாக இருந்துக்கிட்டு தான் கூப்பிடுவீங்க. உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்த பிறகு 5 மினிட்ஸ்க்கு மேலே அவங்கள வெயிட்டிங்கில் வச்சிங்கன்னா, இது இது நம்ம டாக்ஸிக்கு போட்டிருக்கோம் இல்லையா, இது டாக்ஸியுடைய ரேட்டு பிரகாரம் 5 மினிட்ஸுக்கு மேலே அவங்கள வெயிட்டிங் வச்சிங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் 5 ரூபா சார்ஜ் பண்ணும். நீங்கள் 10 நிமிஷம் நிற்க வச்சிங்கன்னா 50 ரூபா அவருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் அடுத்த சவாரியை கட் பண்ணிவிட்டு உங்களுக்காக வந்திருக்கிறாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, டிரைவர் ஹேஸ் அரைவ்டுன்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு டிரைவர், நீங்கள் வண்டியில் போய் ஏறினோடனே டிரைவர் வந்து உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ரைடு, அதாவது உங்களை வந்து வண்டியில் ஏற்றிக்கிட்டாரு. ஏற்றின உடனே இது என்ன கேட்குன்னா உங்களுக்கு வந்த ஓடிபியை கேட்கும். ஓடிபி வந்து 7770 இருக்குது. இப்போ வந்து 7770 அப்ளை. இப்போ என்ன நடக்கும், இந்த ஓடிபி உங்களுக்கு மறைஞ்சிரும். இப்போது அடுத்த இன்ஃபர்மேஷன் அந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னா, ரீச்சிங் டெஸ்டினேஷன் இன் 4 மினிட்ஸ். அதாவது நீங்கள் வந்து காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கேட்டிருக்கிறீங்க, நம்ம இருக்கிற தூரத்துலேருந்து காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு 4 மினிட்ஸ் தேவை அப்படிங்கிற கால்குலேஷன் உங்களுக்கு கொடுத்துடுது. தென் நீங்கள் எடுத்த வண்டி, டிரைவருடைய பேர் எல்லாமே இதில் வழக்கம் போல் இருக்குது. இப்போது டிரைவருக்கு தான் வேலை. இப்போ டிரைவர் என்ன பண்ணார், உங்களை வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கி விட்டுறாரு. இப்போ நம்ம அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது நம்ம பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போகலை, ஏறிட்டு வண்டியில் ஒரு சும்மா கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணிவிட்டு வேணாம் நம்ம ட்ரிப்பை கேன்சல் பண்ணுறோம், ஒரு பஸ்ஸு போயிருக்கோம் வேணாம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அதை கேன்சல் பண்ணாக்கா டிரைவர் என்ன பண்ணுவார், உங்களை திருப்பி கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு எண்டு ட்ரிப்புங்கிற பட்டனை வந்து அப்ளை பண்ணுவார். எண்டு ட்ரிப்புங்கிற பட்டனை அப்ளை பண்ணோடனே டிரைவருக்கு வந்து ஒரு பில்லு வரும். ஓகே, ஒரு பில் வந்துடுச்சு. அந்த பில்லில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னாக்கா 250 ரூபா. பட் நீங்கள் கூப்பன் கோடை அப்ளை பண்ண காரணத்தினால 240 ரூபா. அதில் ரெட் கலரில் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு 10 ரூபா இருக்குது. ஸோ 240 ரூபா உங்கள்கிட்ட அவர் கேட்பார். இதே பில்லு உங்களுடைய ஃபோனுக்கும் வந்திருக்கும். இதுலேயும் மிக தெளிவாக இருக்கும். வந்து இதில் 250 மைனஸ் 10, பாக்கி 240 நீங்கள் அவருக்கு பே பண்ணணும். இப்போ டிரைவர் கையில் நீங்கள் காசை கொடுத்தோன்னே பேமெண்ட் ரிசீவ்டு பட்டன் அமுத்துவார்.
கன்ஃபார்ம் பண்ணுவார். தென் நீங்கள் வந்த கஸ்டமரு ஒரு பெஸ்ட்டு கஸ்டமராக அவருக்கு இருந்ததுன்னா ஒரு 5 ஸ்டாரை போட்டு அவர் வந்து உங்களுக்கு நல்ல கஸ்டமர்னு ஒரு ரேட்டை கொடுத்துருவார். அதேமாரி உங்கள் ஆப்பில் பேமெண்ட் கொடுத்து முடித்த உடனே கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா வந்த டிரைவரு நல்ல டிரைவர் தான் அப்படின்னா அவருக்கு ஒரு 5 ஸ்டார் ரேட்டை கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ட்ரிப் முடிஞ்சு போயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக மக்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அழகான ஆப். எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. ப்ரோமோ கோடு யூஸ் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். இது வருங்காலத்தில் மிக சுலபமாகவும் உங்களுடைய வேலைகளை மிச்சப்படுத்தும், உங்களுடைய நேரங்களையும் இது மிச்சப்படுத்தும். நன்றி.